ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம வந்து சாம்பார் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இது வந்து ஆஃபீஸ் போகிறவங்களுக்கு சீக்கிரமாக சாம்பார் ரெடி பண்ணி எடுத்துகிட்டு போகணுன்னா நம்ம ஈஸியாக செஞ்சிடலாம். 100 துவரம்பருப்பு எடுத்துகிட்டு அதே போல் வந்து கழுவி எடுத்துக்கோங்க. கழுவி எடுத்துகிட்டு 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. 2 தக்காளி ஒரு ஆனியன் எடுத்துக்கோங்க. ஆனியன் கட் பண்ணி போட்டுக்கோங்க. தக்காளியும் கட் பண்ணி போட்டுக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சள்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. காரத்துக்கு ஏற்ற மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக வந்து உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. இப்போ வந்து விசில் வச்சிடுங்க. 4 விசில் வச்சு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. அவ்வளோதான். இங்கே பாருங்கள், 4 விசிலுக்கு அப்புறம் நல்லா வெந்துருச்சு பருப்பெல்லாம். இப்போ நீங்கள் வந்து கரண்டி வச்சு நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. ரொம்ப சீக்கிரமாக ரெடி ஆகிடும் இந்த சாம்பார். பிள்ளைங்க ஸ்கூல் போகிற மாதிரி இருந்தால் அவங்களுக்கும் சீக்கிரமாக ரெடி பண்ணி கொடுத்துடலாம். நல்லா மசிச்சு விட்டதுக்கப்புறம் இப்போ வந்து நம்ம தாளிச்சிடலாம் சாம்பார். அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் வந்து சாம்பார் வந்து கட்டியாக வேணும்னா நீங்கள் வந்து அப்படியே விட்டுடலாம். இல்லை கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணுறதா இந்த ஸ்டேஜில் வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி ஆட் பண்ணி ஒரு கொதி அளவுக்கு நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு நம்ம இப்போ தாளிப்பு கொடுத்துடலாம். தேவையான அளவு ஆயில் போட்டுட்டு ஆயில் காஞ்சதும் கொஞ்சமாக கடுகு நல்லா பொரியட்டும். கொஞ்சமாக சீரகம், சீரகம் பொரிஞ்சதும் 4-5 வெந்தயம் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா பொரியட்டும். தேவையான அளவு கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இந்த சாம்பார் அதில் ஊற்றிடலாம். அவ்வளோதான், ஈஸியாக ரெடி பண்ணிடலாம் அந்த சாம்பார். இந்த சாம்பார் வச்சுட்டு குழந்தைங்களுக்கு சாதத்தில் நெய் போட்டு இந்த சாம்பார் போட்டு நல்லா ஊட்டி விட்டிங்களா நம்ம நல்லா இஷ்டமாக சாப்பிடுவாங்க பசங்க. நாமளும் ஆஃபீஸுக்கு ஈஸியாக ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இது போல் செஞ்சுட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸ் கொடுங்க. அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு சாம்பார். இதுக்கு நம்ம உருளைக்கிழங்கு பொரியல், வாழைக்காய் பொரியல் இதெல்லாம் நல்லாயிருக்கும். Thank you friends.